கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை 10, மூடுபனியும் ஏரியும். எழுதியவர் நதாலியா. படங்கள் வரைந்தவர் ஷெஸ்தோபால். முன்னொரு காலத்தில் தொலைதூர புல்வெளி மீது படர்ந்திருந்த மூடு பனி துயரத்தோட பெருமூச்சு விட்டுட்டு இருந்துச்சு. எந்த நண்பனும் இல்லாமல் அது தன்னந்தனியாக இருந்துச்சு. சில சமயங்களில் இந்த மாதிரி நடக்குன்றது உங்களுக்கு தெரியும் தானே? ஐயா, நான் தன்னந்தனியாக இருக்கேன் என்று அது மீண்டும் புலம்பி பெருமூச்சு விட்டது. காலத்தை ஓட்டுவதற்காக அது சிறு சிறு பஞ்சு மேகங்களாக சிதறியது. அந்த மேகங்கள் பார்ப்பதற்கு வெள்ளை பலூன்களைப் போல காட்சியளித்தன. மிகவும் அழகாக இருந்தன. ஆனாலும் அந்த பலூன்களோட விளையாடுறதுக்கு அங்கே யாருமே இல்லை. அதனால மூடு பனி மீண்டும் ஒன்றாக திரண்டு தரை மீது மென்மையான கம்பளம் போல விரிந்தது. அது தேவதை கதைகள்ல வரும் பறக்கும் கம்பளத்தை மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த மந்திர கம்பளத்துல ஏறி அமர்ந்து தங்களை எங்கேயாவது கூட்டிட்டு போக சொல்றதுக்கு தான் அங்க யாருமே இல்லை. இதனால மூடு பனி இன்னும் வருத்தமாச்சு. எனக்கு யாராச்சும் ஒரு நண்பன் கிடைக்கணும், இல்லைன்னா தனிமையிலிருந்து விடுபட்டு ஆவியா நான் மாறிடணும் அப்படின்னு மூடு பனி உரக்க சொல்லியபடி மறுபடியும் பெருமூச்சு விட்டது. அப்போது ஒரு சிறிய பாதை புல்வெளி வழியாக சென்று பக்கத்து காட்டில் மறைவதை அது பார்த்தது. அந்த பாதையிடம் மூடு பனி மென்மையாக துயரமான குரலில் சொன்னது, அன்பான பாதையே, நான் தனிமையில எவ்வளோ வேதனைப்படுறேன் தெரியுமா? நாம ஏன் நண்பர்களாக கூடாது? நாம நண்பர்களாகி என்ன பண்ண போறோம் அப்படின்னு அந்த பாதை ரொம்ப குழம்பி போச்சு. ஓஹோ, நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளவோ சுவையான விஷயங்கள் தெரியும். நான் தரைக்கு மேலே தவழ்ந்துட்டு இருப்பதால என்னால் நிறைய காட்சிகளை பார்க்க முடியும். நீயும் புல்வெளி வழியாகவும் காட்டு வழியாகவும் போறனால நிறைய காட்சிகளை பார்த்துருப்பல, அதை எல்லாத்தையும் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கலாம் இல்லையா?
இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு அந்த பாதை சொல்லிச்சு. அது மேலும் சொன்னது, நீ பேசுறத என் ஒரு முனையில என்னால் நல்லா கேட்க முடியும், ஆனால் தொலைவில் இருக்கும் இன்னொரு முனையில கேட்க முடியாதே. நான் வெகு தொலைவு நீண்டு இருக்கேன், அதனால நான் தொடங்கும் இடம் முடியும் இடம் அப்படின்னு ரெண்டு முனைகள் இருக்கு எனக்கு. இதுல கஷ்டம் ஏதும் இல்லை என்று கூறியவாறு மூடு பனி பாதை நெடுகிலும் வியாபித்தது. பாதையின் மீது பாய் போர்த்தியது போன்று மூடிக்கொண்டது. ஆனா மூடு பனி தன் முதல் கதையை சொல்ல ஆரம்பித்ததோ இல்லையோ, உடனே ஒரு மனித குரல் கேட்டது. நகரத்திலிருந்து தனது வீட்டுக்கு நடந்து வந்து கொண்டிருந்த காட்டிலாக்கா அதிகாரியின் குரல் தான் அது. இந்த மூடு பனி நாசமா போக, கண்ணுக்கு எதுவுமே தெரியலையா? எப்படி பாதையை கண்டுபிடிச்சி எப்படி போறது? பாதை மூடு பனிக்கிட்ட சொல்லிச்சு, அன்பான நண்பனே, அவ சொல்றத கேட்டியா? நீ என்னை மறைச்சிக்கிட்டு இருக்க. இந்த மனிதர் எப்படி வீடு போய் சேர்றது? நான் ரொம்பவும் வருத்தப்படுறேன். நாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியா என்று மூடு பனி கவலையோடு கேட்டுச்சு. அந்த பாதை மறைக்காதபடி விலக்கி கொண்டது. பிறகு ஒரு சிறு மேகமாக மாறி அங்கிருந்து நகர்ந்தது. மூடு பனி எந்த குறிக்கோளும் இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது. தூரத்தில் ஏதோ ஒன்று வெள்ளையாக மின்னிக் கொண்டிருந்தது. இருள் கவ்வ ஆரம்பித்து விட்டதால் அது என்னன்னு மூடு பனியால கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு நண்பனாக இருக்கலாம் என்று நினைத்தபடி அந்த வெள்ளை உருவத்தை நோக்கி மிதந்து சென்றது. கடைசியில் அது நிலவு காயும் ஒரு பீச் மரத்தோப்பு என்று தெரிந்தது. அன்பான பீச் மரங்களே, நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கீங்க தெரியுமா? ஆனா நான் தனியா இருக்கேன். எனக்கு நண்பர்கள்னு யாருமே இல்லை. நீங்களாச்சும் என்னோட நண்பர்களா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு மூடு பனி. அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனா என்று பீச் மரங்கள் தயங்கின. பீச் மரங்களிலேயே மிகவும் அழகாக இருந்த ஒரு மரம் சொன்னது, மூடு பனியே, நாங்கள் உன் நண்பர்களாக இருப்பதற்கு தான் விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் ரொம்ப அழகாக இருக்கோம். நாங்கள் உன்னை தோப்புக்குள்ளே விட்டாச்சுன்னா நாங்கள் மற்றவங்களோட பார்வையிலிருந்து மறைஞ்சிடுவோம். அப்புறம் யாருமே எங்களோட அழகை பார்த்து ரசிக்கவே மாட்டாங்க. இருட்டிய பிறகு உங்களை யார் ரசிக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டுச்சு மூடு பனி. வண்டுகள், மலர்கள், காற்று என எல்லா மரங்களும் ஒரே குரலில் பதிலளித்தன. பால் நிலவு காயும் இந்த அழகிய இரவு நேரத்தில் நீ எங்களுடன் இருக்க முடியாது, எங்களை தப்பா எடுத்துக்காத அப்படின்னு அந்த அழகான மரம் சொல்லுச்சு. என்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ள அனைவரும் மறுக்கிறார்களே என்று மூடு பனி மீண்டும் பெருமூச்சு விட்டபடி அங்கிருந்து தவழ்ந்து சென்றது. விரைவிலேயே மூடு பனி ஒரு சிறு ஏரியை வந்தடைந்தது.
ஏரியும் மூடுபனியைப் போலவே மிகவும் வருத்தத்துடன் காணப்பட்டது. மூடுபனி படிப்படியாக ஏரியின் மீது கவிழ்ந்து, என்ன விஷயம் ஏரியே, ஏன் இவ்வளோ வருத்தமா இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. இது தெரியலையா? கண்ணீர் பெருகி நான் கரை மீறப் போகிறேன். எதற்காக அழுகிறாய் என்று மூடுபனி இரக்கத்துடன் கேட்டது. நான் அழவில்லை, மீன்கள் தான் அழுகின்றன. பட்ட பகல் போல் காயும் இந்த நிலவில் மீன்களால் தூங்க முடியவில்லை, மிகவும் பயப்படுகின்றன. இந்த விளக்கத்தை கேட்டதும் மூடுபனி ஒரு கம்பளம் போல ஏரி மீது படர்ந்தது. வானத்திலிருந்து வரும் ஒளியை மறைத்துவிட்டது. இதனால் எந்த தொந்தரவும் இல்லாமல் மீன்கள் எல்லாம் நிம்மதியாக தூங்கின. உனக்கு மிகவும் நன்றி என்று ஏரி மூடுபனியிடம் சொன்னது. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் என்று மூடுபனி பதிலளித்தது. நீ எனக்கு நன்றி கூற என்ன இருக்கிறது என்று ஏரி வியப்புடன் கேட்டது. நான் உனக்கு தேவைப்படுவதை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் எப்போதாவது மேலே மூடுபனி படர்ந்த ஏரியை பார்க்க நேர்ந்தால் உள்ளே மீன்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூடுபனிக்கு கடைசியா ஒரு நண்பன் கிடைச்சிட்டான்ல, அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.